அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அல் அதத் வல் மஅதூத், எண்ணிக்கையும் எண்ணப்படும் பொருளும் என்ற நூலின் பாடங்களைத்தான் இந்த தொடர் வகுப்பின் மூலம் நாம் அறியவிருக்கிறோம் என்பது பற்றிய முகத்திமாவை நேற்றைய தினம் உங்களுக்கு நாம் விளக்கியிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த நூலின் முதல் பாடம் அத்தர்சுல் அவ்வல், முதலாவது பாடம் தாரீஃபுல் அதத், அதத் என்ற வார்த்தையின் விளக்கம். எண்ணிக்கை என்றால் அதனுடைய விளக்கம் என்ன என்பதற்கு அரபியில என்ன தாரீஃப் சொல்லுவாங்க என்பதை பற்றிய விளக்கத்தையும், அதனுடைய அரபு மூலம் மற்றும் அதனுடைய தமிழ் பொருள், அதனுடைய விளக்கம், இவற்றைத்தான் இந்த முதல் பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அல் அதத், அதத் என்பது எண்ணிக்கை என்பது ஹுவ இஸ்முன் நக்கிரா, அது ஒரு பொது பெயர் சொல்லாகும். இந்த பொது பெயர் சொல் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், அதது எண்ணிக்கை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால், யஅதி லித்தலாலதி அலா மிக்தாரில் அஷ்யாஇல் மஅதூதா, எண்ணப்பட்ட பொருள்களின் அளவுகளையும், வத்தர்தீபிஹா, இன்னும் அதனுடைய வரிசைகளையும் அறிவிப்பதற்காக வேண்டி வரும் ஒரு நக்கீராவான இஸ்மாகும், ஒரு பொது பெயர் சொல்லாகும். வஹுவ, அந்த அததை அததாகிறது நவ் ஆனி, இரண்டு வகைகள் இருக்கிறது. அதை இரண்டு வகைகளாக அறிஞர்கள் பிரித்திருக்கிறார்கள். ஒன்று அல் அததுல் அஸ்லி, அடிப்படையான எண்ணிக்கை. வசானி, இரண்டாவது அல் அதது தர்தீபி, இரண்டாவது வரிசைப்படுத்தும் எண்ணிக்கை என்பதாக இரண்டு வகைகள் இந்த அததிலே இருக்கிறது. வலிக்குல்லி வாஹிதிம் மின்ஹுமா, இந்த இரண்டில் இரண்டு வகைகள் இருக்கிறது அல்லவா, இந்த இரண்டிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் அக்ஸாமுஹு, பல வகைகள் என்ன செய்கிறது இருக்கிறது. எதன் அடிப்படையில்? தத்கீரி வத்தனீசி, ஆண்பால் மற்றும் பெண்பாலை கவனித்து, வல் அராபி வல் பினாய், முஅரப் மற்றும் மபினி என்பதை கவனித்து, இந்த ரெண்டு வகைகளிலும் பல வகைகள் இருக்கின்றன என்று என்ன செய்கிறார், குறிப்பிடுகிறார். இதுதான் அதது என்பதனுடைய தாரீஃபாகும். அல் அதத் ஹுவ இஸ்முன் நக்கீர يأتي للدلالة على مقدار الأشياء المعدودة وترتيبها، وهو نوعان: العدد الأصلي والعدد الترتيبي، ولكل واحد منهما أقسامه في التذكير والتأنيث والإعراب والبناء. இதனுடைய விளக்கம் என்ன? எண்களை இரண்டு அடிப்படையில் பயன்படுத்தும் வழக்கம் அனைத்து மொழிகளிலும் இருக்கிறது. இதை நாம் நேற்றே உங்களுக்கு சுட்டி காமித்திருக்கிறோம். ஒன்று, எண்ணிக்கையை குறிப்பதற்காக நாம் எந்த பொருளை எண்ணுகிறோமோ அந்த பொருளினுடைய எண்ணிக்கையை குறிப்பதற்காக எண்களை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவார்கள். உதாரணத்திற்கு உதாரணத்திற்கு மூன்று புத்தகங்கள். இப்போ புத்தகங்கள் எத்தனை இருக்கின்றன என்ற அந்த அளவை, மிக்தாரை காமிப்பதற்காக மூன்று என்ற எண்ணிக்கை பயன்படுத்தப்படுகிறது. எட்டு வீடுகள், எத்தனை வீடுகள் இருக்கிற இருக்கின்றன என்கிற அந்த எண்ணிக்கை மிக்தாரை, அளவை குறிப்பதற்காக இந்த எண்கள் பயன்படுத்தப்படுகிறது. இப்ப இந்த எண்ணப்படும் பொருளின் எண்ணிக்கையை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. மற்றொன்று என்னது அப்படின்னு சொன்னா, தரம் மற்றும் வரிசையை குறிப்பதற்காக எண்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணத்திற்கு நான்காவது வீடு, நாம் எந்த வீட்டை சுட்டி காட்டுகிறோமோ அந்த வீடு இருக்கின்ற வீடுகளில் எத்தனாவது இடத்துல இருக்குது என்பதை சுட்டி காட்டுவதற்காக இங்க நான்கு என்ற எண்ணிக்கை பயன்படுத்தப்படுகிறது. அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது? தர்த்தீபா, தர்த்தீபை சுட்டி காட்டுவதற்கு நான்காவது வீடு. பத்தாவது மரம், நாம் சுட்டி காட்டுகின்ற அந்த மரம் இருக்கின்ற மரங்களில் பத்தாவதான இடத்தில் இருக்கக்கூடிய மரம் மரம் என்று நாம் என்ன செய்கிறோம்னா, நாம் குறிப்பிடும் பொருளின் வரிசையை குறிப்பதற்காக எண்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதைத்தான் தாரீஃப்ல சொல்லி காமிச்சிருக்காங்க. வல் அதது நவ் ஆனி, அந்த அதது என்பது இரண்டு வகை இருக்கிறது என்பதாக சொல்லி காமிச்சிருக்காங்க. எண்ணிக்கையை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படும் எண்ணிக்கையை அல் அததுல் அஸ்லி என்று என்ன செய்வாங்க, குறிப்பிடுவார்கள். வரிசை தரத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படும் எண்ணிக்கையை அல் அதது தர்தீபி என்று குறிக்கப்படும். இதைத்தான் இரண்டு பிரிவுகள் இருப்பதாக மேலே நாம் படித்த தாரீஃபிலே குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த இரு பிரிவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றிலும் பல வகைகள் கொண்டுள்ளதாக இருக்கும். அந்த வகைகள் என்பது எதை கவனித்து என்று சொன்னால் ஆண்பால் பெண்பால் என்பதை கவனித்தும், அத்தோடு முஅரபா மபினியா என்பதை கவனித்தும், அதில் ஒவ்வொன்றிலுமே இந்த ரெண்டு வகைகளில் ஒவ்வொன்றிலுமே பல வகைகள் இருக்கிறது என்பதாக என்ன செஞ்சிருக்கிறார், குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அதனுடைய விளக்கங்களைத்தான் வருகின்ற பாடங்களில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஸோ அந்த பாடங்களுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு அடிப்படையான விஷயங்களை நாம் என்ன செய்யணும்னா புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பாடத்துக்குள்ள போக முடியும். என்ன அந்த அடிப்படை அப்படின்னு சொன்னா, எண்களை அரபு மொழியில் எழுத்தில் எழுதுகின்ற போது அதை எவ்வாறு எழுத வேண்டும் என்ற அந்த முறையை பற்றியும், அந்த எழுத்து வடிவங்களை இலகுவாக புரிந்து கொள்வதற்குள்ள வழிமுறைகள் என்ன என்பது பற்றியும், அரபு மொழியில் எண்களை எழுத்தாக எழுதுவதற்கும் பிற மொழிகளில் எண்களை எழுத்தாக எழுதுவதற்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்ன என்பதை பற்றிய விளக்கங்களை நாம் அத்தர்சுசானி இரண்டாவது பாடத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம மேலே சொன்ன அந்த இரண்டு பிரிவுகள் சம்பந்தமாக அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறணும் என்பது சம்பந்தமான விளக்கங்களை நாம் அதுக்கடுத்து வருகின்ற பாடங்களில் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த இரண்டாவது வரக்கூடிய பாடங்களில் அரபு எண்களை வந்து அரபு மொழியில எழுதுகின்ற போது என்ன வடிவங்களில் நாம் எழுத வேண்டும், பிற மொழிகளில் எண்களை எழுத்தாக எழுதுகின்ற போது, ஏன்னா எண்களை எண்களாகவே எழுதுகின்ற போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரபிலையும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எழுத்து வடிவத்தில் எழுதுகின்ற போது அங்கே ஒரு சில வித்தியாசங்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிஞ்சாதான் நாம் அந்த வார்த்தைகளுடைய அமைப்பை நாம் சரியாக அமைக்க முடியும். ஸோ அந்த வித்தியாசம் என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் அத்தர்சு சானியிலே பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே அனைத்தும் அறிந்தவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.